வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் EB காலனியில் 3.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1600 ஸ்கொயர் ஃபீட்டில் கிழக்கு வடக்கு பார்த்த மனை, கார்னர் மனையில் கட்டின ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கி கிடலாம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை, கிழக்கு மற்றும் வடக்கு பக்கம் ரெண்டு பக்கமே பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. வடக்கு பக்கம் சிமெண்ட் ரோடு அமைஞ்சிருக்கு. வீட்டை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலையிலேருந்து 100 மீட்டர் தான் இருக்கும். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ரெண்டு பக்கமும் கார்னருங்கிறதுனால சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. காம்பவுண்ட் வாலுமே எலிவேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட பார்க்கிங் ஒரு கார் விடுற அளவுக்கு நல்ல பெரிய ஸ்பேசியஸான பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே 3 படி வச்சு ஏறி போகிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு சிம்பிளாக ஒரு சிட் அவுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன். வீட்டோட ஹால் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. ஹாலில் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீடு சிம்பிளாக நீட்டாக இருக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் வேறு லெவலில் இருக்குது. வீட்டுக்குள்ளே பெயிண்டிங் பண்ணலை, பியூர் ஒயிட்லேயே கொடுத்துருக்காங்க. நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங் பண்ணிக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. இதுலேயும் ஒரு அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் டைல்ஸ் சூப்பராக நீட்டாக இருக்குது. இந்த பெட்ரூமோட பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் அமைஞ்சிருக்குது. தென்காசியிலிருந்து 6 கிலோமீட்டரில் பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கமாக செல்வவிநாயகபுரம் EB காலனியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. 8க்கு 10ங்கிற சைஸில் இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குது. கிச்சன்லேயே பின்னாடி ஒரு புறவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. ரீசனபிளான ப்ரைஸில் தான் இருக்குது. பாவூர்சத்திரம் மெயின்லேயே இந்த வீடு வந்துடும். இந்த வீடு வாங்குறதுக்கு நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியோ இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம்.
வீட்டில் கபோர்டு ஒர்க் எதுவுமே பண்ணலை. நம்ம வாங்கி கபோர்டு ஒர்க் பெயிண்டிங் வீட்டுக்குள்ளே மட்டும் பண்ணோன்னா வீடு இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் இருக்கும். மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் வீட்டுக்குள்ளே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸில் சைடு வால் சைடு கம்பி எல்லாமே எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குது. மாடியில் ஒரு ஹால், 2 பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடியில் உள்ள ஹாலும் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. மாடியில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அப்புறம் ஒரு சின்ன பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், வீடு கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம செல்வநாயகபுரம் EB காலனியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. திருநெல்வேலி Tenkasi 4 வழிச்சாலையிலேருந்து 100 மீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மாடியில் உள்ள மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட அட்டாச் பாத்ரூமும் இந்தியன் ஸ்டைல்லே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு மட்டும் இல்லாமல் பாவூர்சத்திரத்தில் 26 லட்ச ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. தென்காசிலையும் நம்மகிட்ட நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் பாத்ரூமில் வாஷிங் மிஷின் வச்சு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிடணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you for வாட்சிங்.